ஹாய், ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு. இந்த வீடியோல நான் வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை தான், நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு விஷயத்தை தான் வந்து ஷேர் பண்ண போறேன். கண்டிப்பா ஃபுல்லா பாருங்க. எஸ், அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை இத்தனை நாள் பார்த்துட்டு சப்ஸ்கிரைபே பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சரி, it's my humble request, please subscribe பண்ணிட்டு பாருங்க. என்ன வீடியோனா, எனக்கு ரொம்ப நாளாவே வந்து இந்த பசங்கிட்ட இருக்கிறதுனால அந்த பேனு அந்த ஈர இதெல்லாம் வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. அது எனக்கு ரொம்ப வந்து மென்டலாகவும் சரி ஃபிசிக்கலாகவும் சரி ரொம்ப டென்ஷன் ஆக்கி விட்டுருச்சு. ஸோ அதை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு நான் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணியிருக்கேன்னா, இங்கே ஐவர் மெக்டின் ஷாம்பு. இந்த ஷாம்புவை நான் வந்து ஒரு ஹாஃப் ஆஃப் the amount எடுத்துட்டு அதில் வாட்டர் மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதை வந்து என்னோட ஸ்கேல்ப்லலாம் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அப்படியே ஊற வச்சிருந்தேன். ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணியிருந்தேன். ட்ரஸ்ட் மீ, செம்ம ரிசல்ட். எனக்கு அந்த இரிட்டேஷன் போச்சு, அந்த பெயின் எல்லாம் இருந்தது இப்படி இருந்த இடம் தெரியாத மாதிரியே போயிடுச்சு. நான் வந்து அதை க்ளீனும் பண்ணலை. ஆனால் பார்த்தா என் தலையில வந்து பெயின் இல்லை, எதுவுமே இல்லை இந்த ஷாம்பு யூஸ் பண்ணதில். மேபி இது வந்து ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து யூஸ் பண்ணணும் போல. நான் வந்து ஒரு ஒன் டைம் தான் யூஸ் பண்ணேன். ஒன் டைம் யூஸ் பண்ணும் போதே I got clear result. இந்த வீடியோ மேபி லைட்னிங் இல்லாமல் இருக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு லைட்னிங் கொடுக்குற வீடியோவாக தான் இருக்கும். ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரி பார்க்கலாமா? ஒரு பையன் வந்து ஒரு அழகான பாட்டு பாடுற ஒரு குருவியை வளர்த்துட்டு வந்தான். அவனுக்கு நம்ம கிட்ட இந்த மாதிரி அழகா சூப்பரா பாட்டு பாடுதுல, இந்த குருவியை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் காமிச்சு அப்படியே சீன் போடணும் அப்படின்னு ஆசை. ஸோ எடுத்துட்டு போயிட்டு அவன் ஃப்ரெண்டு கிட்டயும் காமிக்கிறான். அந்த டைம்ல அந்த பறவை வந்து பாட்டு பாட மாட்டுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பறவை வந்து நைட்டு மட்டும்தான் பாடுமா, பகல் நேரத்துல பாடாதான். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த உம் ஆந்தை வந்து ஒரு பறவை அந்த பறவை கிட்ட கேக்குது, ஏன் பாட மாட்டேற, அவன் எவ்வளவு ஆசையா அவனை எடுத்துட்டு போயிட்டு அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட காமிச்சான்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த பறவை சொல்லுதான், ஆஹ் நான் பாடினதுனாலதான் அவன் என்னை பிடிச்சிட்டு வந்துட்டான், ஸோ நான் பாட மாட்டேன் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த ஆந்தை சிரிக்குது, இதெல்லாம் நீ முன்னாடியே யோசிச்சிருக்கணும், முன்னாடியே யோசிக்காம பாடிட்டு இப்ப வந்து யோசிச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேக்குதான். சேம் வே நம்ம லைஃப்லயும் ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய டைம் யோசிக்கணும். அது எடுத்துட்டு ஏன்டா எடுத்தோம், இனிமே இதை பண்ண மாட்டோம் அதை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றதுல ஒரு யூஸும் இல்லை. I hope this video will be very useful. இந்த ஷாம்புவோட லிங்க் வேணும்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் தரேன். ட்ரஸ்ட் மீ, ட்ரை பண்ணி பாருங்க. நிஜமா உங்களோட இந்த லைஸ் நிட்ஸ் இந்த தொல்லெல்லாம் வந்து போயிடும். ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், பி சேஃப்.